வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ பழனிசாமி நம்ம வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் சம்மந்தமாக நிறைய அனலைசிஸ் பார்த்துட்ருக்கோம் அதில் ஒன் ஆஃப் தி அனலைசிஸ் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா இப்போ நிறைய பேருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் நம்ம யூஜி டிகிரி படிச்சிருக்கோம் இல்லை வந்து நான் பிஏ படிச்சிருக்கேன் நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன் இல்லை நான் எம்எஸ்சி பண்ணணுமா இல்லை நான் டாக்டரேட் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தர் பிஇ படிச்சிருக்காரு நான் எம்இ படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும் ஸோ நம்ம இந்த அனலைசிஸில் வந்து அதிகம் வெற்றி பெறவங்க அதிகம் ஜெயிக்கிறவங்க அண்டர் கிராஜுவேட்டாக அல்லது போவர் போஸ்ட் கிராஜுவேட்டா ஃபஸ்ட் பார்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் கோர்ஸா நான் ப்ரொஃபஷனல் கோர்ஸா ஹியூமானிட்டிஸா இல்லை சயின்ஸ் கிராஜுவேட்ஸா இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ஒரு உங்களுக்கு ஃபேராக ஒரு ஐடியா கிடச்சிரும் அப்போ நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஸோ நம்ம வந்து இப்போ இருக்கிற ரிப்போர்ட்டு ஆனுவல் ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது ஸோ தட் இஸ் இருபத்தி ஒன்று எக்ஸாம் இருபத்தி ரெண்டில் ரிசல்ட் வந்தது வரைக்கும் ஒரு ஐந்து ரிப்போர்ட் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அது ஒரு ஃபேராக உங்களுக்கு ஒரு ஐந்து ரிப்போர்ட் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும் பெரிய ஒரு வேரியேஷனில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தட் இஸ் அ லேட்டஸ்ட்டு ஒன் லேட்டஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் ஸோ ஹியர் இட் இஸ் த சக்சஸ் ரேட் விர்ஸா வீஸ் ப்ராட் ஸ்ட்ரீம் ஆஃப் டிசிப்ளின் இன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் டூ டுவெண்ட்டி ஒன் எடுத்து நடந்தது டொண்ட்டி ஒனில் டொண்ட்டி டூவில் ரிசல்ட்டு சரிங்களா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பேச்சுலர் டிகிரி இங்கே பாருங்கள் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸு இன்டர்வியூடு அண்ட் ரெக்கமெண்டட் இதில் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது தேட் இஸ் பேச்சுலர் டிகிரி இங்கே ஹையர் டிகிரி டோட்டலாக வந்து இன்டர்வியூ பண்ணவங்க ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பேருங்க ஓகே அண்ட் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணாங்க ஐநூற்றி எண்பத்தஞ்சு பேர் இந்த ரிசல்ட் இஸ் ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் சரிங்களா இப்போ அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஹையர் டிகிரியில் பார இந்த வருஷத்தில் நானூற்றி பதினேழு பேர் தான் ஹையர் டிகிரி இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க அதில் நூற்றி அறுபத்தி மூணு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அண்டு முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒரு பெர்சென்ட்டு இப்போ நீங்கள் இதை கம்பேர் பண்ணையில் இது வந்து லோ இல்லையா யோசித்து பாருங்கள் அது மட்டும் கூட நீங்கள் பக்கத்துலேயே நம்ம பார்த்துருக்கோம் இட்ஸ் லைக் எழுபத்தெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து ஜஸ்ட்டு கிராஜுவேட் இருபத்தொன்னு புள்ளி எட்டு தான் போஸ்ட் கிராஜுவேட் ஆர் ஹையர் டிகிரிஸ் டாக்டரேட் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்துக்கோங்க ஸோ அதுக்கடுத்து என்னென்ன சப்ஜெக்ட் எப்படி இதாகிருக்கு அவங்களுடைய சக்ஸஸ் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஹியூமானிட்டிஸ் பாருங்கள் நூற்றி எண்பத்தி நாலு பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க எண்பத்தெட்டு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க எம் நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சென்ட்ருங்க இன்ஃபேக்ட் ஹையஸ்ட்டு வந்து இது தாங்க நம்ம நினைக்கிறோம் ஹியூமானிட்டிஸ் எடுத்து பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு ஆனால் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் ஹியூமானிட்டிஸ் எடுத்து பாஸ் பண்ணவங்களுடைய ரிசல்ட்டு தான் அதிகம் நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட்டு லேட்டஸ்ட்டு ரிப்போர்ட்டு அப்புறம் சயின்ஸை பொறுத்தளவுக்கு எவ்வளோ பேர்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது பேர் அதில் முப்பத்தஞ்சு பேர் ஸோ இட்ஸ் ஓன்லி இருபத்தி ஒம்பது புள்ளி நாலு இன் இன்ஃபேக்ட் இதை கம்பேர் பண்ண மொத்தத்தில் மெடிக்கல் சயின்ஸ் இன்ஜினியரிங் நம்ம கம்பேர் பண்ணல லோயஸ்ட்டு இந்த பேச்சுலர் டிகிரியிலே லோயஸ்ட்டுன்னு என்ன இருக்குன்னா சயின்ஸ் டிகிரி தான் இருக்குது ஓகே மெடிக்கல் சயின்ஸு நாற்பது புள்ளி ஆறு அண்ட் இன்ஜினியரிங் தொள்ளாயிரத்தி எட்டு பேர் எழுதியிருக்காங்க நானூற்றி இருபத்தி ஏழு ரெக்கமண்ட் ரெக்கமெண்ட் ஆகியிருக்காங்க ஸோ இட்ஸ் லைக் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சரி அதே இதில் ஹையர் டிகிரிஸில் எத்தனை பேர் அப்படின்னா ஹியூமானிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தோரு பேர் நூறு பேர் இட்ஸ் நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு எகைன் எப்படி வந்து பேச்சலர் டிகிரியில் ஹியூமானிட்டிஸ் வந்து சூப்பராக சக்ஸஸ் ஆச்சுதோ அதே மாதிரி ஹையர் டிகிரியும் ஹியூமானிட்டிஸ் தான் டாப்பில் இருக்குது சரிங்களா அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு நாற்பது புள்ளி எட்டு எழுபத்தோரு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க இருபத்தொம்போது பேர் ரெக்கமெண்ட் ஆகியிருக்காங்க நாற்பது புள்ளி எட்டு மெடிக்கல் சயின்ஸ் பாருங்கள் பிஜியில் இன்ஃபேக்ட் பயங்கரமான டவுனு இன்ஃபேக்ட் இங்கே மெடிக்கல் சயின்ஸில் ஜஸ்ட்டு யூஜி மட்டும் முடிச்சாங்க எம்பிபிஎஸ் மட்டும் முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேர் ஃபார்ட்டி பாயிண்ட் சிக்ஸு ஆனால் அவங்க பிஜி முடிச்சுட்டு இன்டர்வியூ போகல மூணு பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க பன்னெண்டு பேரில் இருபத்தி அஞ்சு பர்சென்ட்டுங்க பயங்கர லோ இருக்கிறதுலே லோயஸ்ட்டு வந்து மெடிக்கல் சயின்ஸு ஹையர் டிகிரி அப்புறம் பட் இதில் வந்து என்ன பிரச்சனைனா இது வந்து எம்டிஎஸ் இருக்கும் இப்போ டென்டிஸ்ட்டும் இன்டர்வியூ போயிருப்பாங்க அவங்களும் சேர்ந்துருக்கு எம்பிபிஎஸ் மட்டும் கிடையாது டென்டிஸ்ட்டும் போயிருப்பாங்க அதெல்லாம் இருக்குது அப்புறம் அதே மாதிரி இன்ஜினியரிங் பாருங்கள் பிஇ பீடெக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பெர்சன்ட் ஆனால் இன்ஜினியரிங் எம்இ முடித்தவங்கள பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் தாங்க சரியா ஸோ இதுதான் இப்போ இது ஓவரால் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அபவுட் பாசிங் பர்சனே மொத்த ஏழுநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் எடுத்திருக்காங்க அந்த வருஷத்தில் பட் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஸோ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நம்ம இது இந்த ஒரு இந்த ஒரு வருஷத்து பார்க்கையில் வந்து என்ன டிகிரினாலும் சரி லோயர் டிகிரி ஹையர் டிகிரி ஓகே பட் நல்லா படிக்கணும் ஆனால் ஹியூமனிட்டி இஸ் டூயிங் வெரி வெல் கம்பேர்ட் டு எனி அதர் சப்ஜெக்ட் தான் இந்த ஆனுவல் ரிப்போர்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஓகே ஸோ வில் தி நெக்ஸ்ட் ரிப்போர்ட் பார்ப்போம் பாருங்கள் அடுத்த ரிப்போர்ட் பாருங்கள் இது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரிசல்ட்டு சேம் பேச்சுலர் டிகிரி பாருங்கள் எகைன் நாற்பது புள்ளி ஆறு பர்சன்ட்டு ஆனால் ஹையர் டிகிரி நாற்பது புள்ளி எட்டு பர்சன்ட்டு கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் ஸோ இதில் வந்து ஹையர் டிகிரிஸ் வந்து எக்ஸிட் சரியா எகைன் நம்ம பார்த்தோம்னா ஹியூமானிட்டிஸ் பாருங்கள் ஹியூமானிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் போயிருக்காங்க எண்பத்தி நாலு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு இதான் ஹையஸ்ட் ஐயஸ்டில் மெடிக்கல் சயின்ஸ் தான் ஐயஸ்ட்டு அப்புறம் சயின்ஸில் பாருங்கள் எகைன் லோ தான் தொண்ணூத்தெட்டு முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது புள்ளி எட்டு பெர்சன்ட் இப்போ இதே ஹியூமானிட்டிஸ் வந்து மாஸ்டர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தெட்டு பேர் போயிருக்காங்க யோசிச்சு பாருங்கள் இதை விட அதிகம் இங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்க இரநூத்தம்பத்தெட்டு அப்போ நார்மலாக என்ன நடக்குது ஒரு பிஏ பிகாமு அப்புறம் வந்து பிஏ வந்து எக்கனாமிக்ஸு காமர்ஸ் இந்த மாதிரி எதாவது டிகிரி முடிக்கிறாங்கன்னா அவங்க நார்மலாக மாஸ்டர் டிகிரி பண்ணுறது வழக்கம் அதனுடைய வழக்கத்தினுடைய விளைவாக நூற்றி ஒம்பது பேர் இன்ட்ருவியூ செலக்ட் ஆகிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஸோ ஹியூமானிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜஸ்ட்டு யூஜி டிகிரி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பிஜி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சயின்ஸு முப்பத்தொம்பது புள்ளி எட்டு இங்கே முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு மாஸ்டர் டிகிரி மெடிக்கல் சயின்ஸு நாற்பத்தி நாலு புள்ளி மூணு எங்கே நாற்பத்தி நாலு புள்ளி மூணு இதில் ஜஸ்ட்டு யூஜியில் பிஜியில் இட் ஆஸ் ஃபர்தர் கான் டவுன் டு பதினாறு புள்ளி ஏழு இன்ஃபேக்ட் லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து டொண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தது பன்னெண்டு பேரில் மூணு பேர் செலக்டட் ஆனால் இந்த இதில் பன்னெண்டு பேரில் ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆகியிருக்காங்க அதே மாதிரி இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா யூஜியில் இந்த வருஷத்தில் மட்டும் யூஜியை பொறுத்தளவுக்கு எவ்வளோ பேர் பாருங்கள் நானூற்றி தொண்ணூற்றாறு பேர் நாற்பது புள்ளி ஒன்று பிஜி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பிஜி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது மாஸ்டர் டிகிரி மாஸ்டர் டிகிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது அதை நம்ம பார்க்குறோம் சரிங்களா அப்போ எகைன் இது இந்த இதுலேயும் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று வந்த ரிசல்ட்லேயும் எகைன் ஹியூமானிட்டிஸ் டூயிங் வெரி வெல் எகெயின் ஹியூமானிட்டி இஸ் டூயிங் வெரி வெல் இப்போ நம்ம வந்து பேக் இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒன்றுக்கு போயிட்டு இப்போ அடுத்து இருபது ரிசல்ட் வந்ததை பார்க்க போகிறோம் இது இது இருபது இருபத்தொன்னு ரிசல்ட் வந்து இப்போ இருபது ரிசல்ட் வந்ததை பார்க்க போகிறோம் ஓ உங்கள் டேபிள் ஒர்க்கு சேஞ்ச் ஆகி போச்சு சரி இட்ஸ் ஓகே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பட் இட்ஸ் வைக்கிற ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது பாருங்கள் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓ சாரி இது வந்து ஜஸ்ட் ஒன் மினிட் ஒன் மினிட் ஓகே இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட்டு ஸோ நீ பார்த்தீங்கன்னா ரெம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட்டு அண்டு ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபது ரிசல்ட்டு சரிங்களா இது வந்து ரெண்டாயிரத்தி அப்படின்னா இருபது இருபத்தொன்னு வந்த ரிசல்ட் புக்கு ஆனுவல் ரிப்போர்ட் சரிங்களா சரி இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறோம் கீழே என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லெட் சி தட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள் சேம் திங் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எனக்கு இது ஃபுல் பேஜ் டபுளர் காலம் இன்டர்வியூடு ரெக்கமெண்டடு அண்டு இப்போ சக்ஸஸ் பர்சன்டேஜ் இப்போ இதில் ஜஸ்ட்டு பேச்சுலர் டிகிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டோட்டலாக இங்கே ஹையர் டிகிரி நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்வில் வந்து இப்போ இருபத்தொன்னில் நடந்த தேர்வில் வந்து யூஜி ஹையர் பெர்சன்டேஜ் பாஸு ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்வுலேருந்து PG ஹையர் ரிசல்ட் பட் அடுத்தது பார்ப்போம் அதே மாதிரி ஹியூமானிட்டிஸ் பார்த்திங்க வச்சுக்கோங்க எவ்வளோ பேர் யூஜி மட்டும் முடித்தவங்க 159 நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் எழுதியிருக்காங்க நாற்பத்தெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் ரிசல்ட்டுங்க எழுபத்தேழு பேர் பாஸ் அதே இது ஹியூமானிட்டிஸ் மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க முந்நூற்றி பதினஞ்சு பேர் இன்டர்வியூ போயிருக்காங்க நூற்றி நாற்பத்தாறு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க நாற்பத்தி புள்ளி மூணு நியர்லி சேம் இது நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு இங்கே நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு சரிங்களா அடுத்தது சயின்ஸ் பாருங்கள் சயின்ஸ் ஜஸ்ட்டு டிகிரி சயின்ஸ் மட்டும் அறுபத்தி ஒன்பது பேர் ஆனால் பிஜி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு பேர் இதில் இருபத்தி நா ஏழு பேர் பாஸ் பண்ணுறாங்க இங்கே முப்பத்தி நாலு பேர் பாஸ் பண்ணுறாங்க இது முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்று இங்கே முப்பத்தி ஏழு இங்கே பிஜியை விட யூஜியிலே டிகிரி நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க லிட்டில் பிட் அதிகம் மெடிக்கல் சயின்ஸ் எகைன் இங்கே பயங்கரமான ரிசல்ட்டு பாருங்கள் மெடிக்கல் சயின்ஸு ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தொன்று பார்த்துட்டோம் இருபத்தி ரெண்டு பார்த்தோம் இப்போ பத்தொம்பது முடிஞ்சு இருபது நடந்த ரிசல்ட்டில் ஜஸ்ட்டு யூஜி முடித்தவங்களில் நாற்பத்தி நாலு பேர் பாஸ் பண்ணுறாங்க ஆனால் முப்பத்தி நாலு புள்ளி ஒம்போது பேர் தான் ஆனால் அந்த வருஷம் மெடிக்கல் சயின்ஸில் இருபத்தேழு பேர் யார் ஹையர் டிகிரி மாஸ்டர் பண்ணவங்க பன்னிரெண்டு பேர் பாஸ் பண்ணுறாங்க ரிசல்ட்டு நாற்பத்தி நான்கு புள்ளி நாலு நாற்பத்தி நான்கு புள்ளி நாலு ரைட்டா அப்போ வெறும் யூஜி மட்டும் பிடிச்சவங்க முப்பத்தி நாலு புள்ளி ஒன்போது இங்கே பாருங்க ஸோ அப்போ இந்த ஃபேக்டர் வந்து கரெக்டாக இதுதான் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை அப்புறம் இன்ஜினியரிங் பாருங்கள் ஜஸ்ட் இன்ஜினியரிங் பாருங்கள் யூஜி ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இன்டர்வியூ போயிருக்காங்க ஐநூற்றி இருபத்தி நாலு அதில் செலக்டடு இது வந்து ஈக்குவலன் இது வந்து இவ்வளவு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்போது பெர்சென்ட் அதே பிஜி நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் போயிருக்காங்க ஐம்பத்தெட்டு பேர் செலக்டடு நாற்பத்தி மூணு புள்ளி ஒம்போது அப்போ இங்கே இன்ஜினியரிங் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது இங்கே நாற்பத்தி மூணு புள்ளி ஒம்பது எகைன் யார் ப்ளஸ் ஆகுறா இட் இஸ் ஹையர் டிகிரி அப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா யூஜியை விட பிஜி எக்ஸப்ட் ஹியூமி ஹியூமானிட்டியில் லிட்டில் பிட் சேஞ்சு மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா பிஜியோட ரிசல்ட் அதிகம் ஓவரால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் பிஜியோட ரிசல்ட்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஐ ஷோ எயிட் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஓவரால் ஹையர் டிகிரி நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு இது தாங்க ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் யோசிச்சு பாருங்கள் ஆனால் இதில் வந்து நம்ம பார்த்தோம் மெடிசனில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்து நம்ம காமித்தோம் அந்த இது நம்ம பார்ப்போம் ஸோ ஹியர் இட்ஸ் எ டிஃப்ரென்ஸ் நாற்பத்தி நாலு முப்பத்தி நாலு பட் இதே ட்ரெண்டு அடுத்த வருஷம் வருதா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் அந்த இந்த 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 வீடியோவில் அடுத்து அடுத்த ஒரு இயரில் நம்ம பார்ப்போம் லெட் சி தட் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எக்ஸாமு அப்புறம் ரெண்டாயிரத்தி இரு பத்தொம்போது ரிசல்ட்டு அதே மாதிரி இன்டர்வியூடு ரெக்கமெண்டட் இங்கே பாருங்கள் பேச்சுலர் டிகிரி முப்பத்தி ஒம்பது புள்ளி மூணுங்க பர்சன்டேஜ் ஆனால் ஹையர் டிகிரி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது ஸோ இந்த பழைய காலங்களில் ரெண்டாயிரத்தி இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு ஸோ பேச்சுலர் டிகிரியுடைய யூஜி டிகிரி பிஜி நிறையா பாஸ் பண்ணியிருக்காங்க சரி வில் கம் டு ஹியூமானிட்டிஸ் ஹியூமானிட்டிஸ் பாருங்கள் நூற்றி எண்பத்தொம்போது பேர் தாங்க யூஜியில் ஆனால் பிஜியில் இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் ரிசல்ட்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பிஜி நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு அப்போ இதில் என்ன ஷோ பண்ணுது அப்படின்னா டிஃப்ரென்ஸ் என்னென்னா ஹியூமானிட்டிஸில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிஜி மூன்று ஆண்டுகளாக பிஜியில் வர்றவங்க நிறைய பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டு காணிக்கிது சரியா சரி அப்போ அடுத்தது சயின்ஸு இங்கே ஜஸ்ட் யூஜி அறுபத்தெட்டு பேர் இங்கே அறுபத்தி ஒம்பது பேர் ஒரே ஒரு ஆள் தான் அதிகம் பாஸ் பர்சன்டேஜ் பாருங்கள் யூஜியில் முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு பெர்சன்ட்டு ஆனால் பிஜியில் நாற்பத்தி நாலு புள்ளி ஒம்போது பெர்சன்ட்டுங்க ஸோ தேர் இஸ் எ டிஃப்ரென்ஸ் இன் பிஜி சரியா மெடிக்கல் சயின்ஸ் நம்ம எப்பவும் பார்க்கற ஸ்டாண்டர்டாக பார்க்கறது மெடிக்கல் சயின்ஸில் பாருங்கள் எப்படி இருக்குன்னா மெடிக்கல் சயின்ஸு நூற்றி ஆறு பேர் இன்டர்வியூ பண்ணி நாற்பத்தோரு பேர் யூஜியில் அது எவ்வளோன்னா முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட்டு ஆனால் பிஜியில் பதினேழு பேர் அட்டன் பண்ணி ஏழு பேர் பாஸ் ஆகி நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு நியர்லி ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸில் முப்பத்தி எட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸில் தென் கம்பேக் டு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க முப்பத்தி எட்டு புள்ளி ஒம்பது எவ்வளோ பேர் எழுதிருக்காங்க ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இன்டர்வியூ போயிருக்காங்க நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அதே இது பிஜி எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு செலக்ட் ஆனவங்க நாற்பத்தி ஏழு பாஸ் பர்சன்டேஜ் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஸோ இந்த வருஷ ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா பிஜி ஹையர் டிகிரிஸ் தான் நிறைய ரிசல்ட்டை வாங்கி கொடுக்குது ஹையர் டிகிரி நிறைய ரிசல்ட்டை வாங்கி கொடுக்குது சரி இதற்கு முந்தின இயரில் என்ன ட்ரெண்ட் அப்படின்னு பார்ப்போம் இல் சீ தட் பாருங்க இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ரிசல்ட் வந்தது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பேச்சிலர் டிகிரி நாற்பத்தி ஒரு பெர்சன்ட்டுங்க ஹையர் டிகிரி நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு இதில் ஓரளவுக்கு அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது யோசிச்சு பாருங்கள் நாற்பத்தி ஒன்று இது நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்போ டோட்டல் எழுதுனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பேச்சுலர் டிகிரியில் ஜஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர் ரெக்கமெண்ட் பண்ணவங்க எண்ணூற்றி இருபத்தோரு பேர் ஹையர் டிகிரி ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் எழுதியிருக்காங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் ரெக்கமெண்ட் ஆகியிருக்காங்க சரிங்களா ஸோ அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது அப்புறம் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டில் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம் ஹியூமானிட்டிஸ் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் யூஜியில் அதே இது பிஜியில் எவ்வளோ பேருனா முந்நூற்றி எட்டு பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பிஏ எம்ஏ இந்த மாதிரி சப்ஜெக்ட் மக்கள் படிக்கிறவங்க பிஜி கண்டிப்பாக படிக்கிறாங்க ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் பாருங்க இங்கே நாற்பத்தி நாலு பர்சன்ட் பாஸ் ஆகியிருக்காங்க ஆனால் பிஜி முடித்தவங்க நாற்பது புள்ளி மூணு பர்சன்ட் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க சரியா லிங்க் மாறி போச்சா சரி சயின்ஸில் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இங்கே எழுபத்தி நாலு பேர் யூஜி மட்டும் பிஜி எண்பத்தி ஆறு பேர் ரிசல்ட்டு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு யூஜி பிஜி நாற்பத்தி மூணு பெர்சன்ட்டு ஸோ கண்டினியூவாக நான்காவது ஆண்டுகளாக வந்து பிஜியோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது சரிங்களா அதற்கு அடுத்து பார்த்துங்க மெடிக்கல் சயின்ஸு நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் எழுதியிருக்காங்க ஜஸ்ட்டு மெடிக்கல் சயின்ஸில் நாற்பத்தி பேர் பாஸு முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பெர்சன்ட்டுங்க ஜஸ்ட்டு யூஜி பேச்சலர் டிகிரியில் அதே இது ஹையர் டிகிரியில் மாஸ்டர் டிகிரியில் பத்தொம்போது பேர் பன்னெண்டு பேர் பாஸ் பண்ணிங்க அறுபத்தி மூணு உள்ளி ரெண்டு ஹையஸ்ட் ரிசல்ட்டுங்க மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் பாஸ் பண்ணிணேன் ஒரே ஒரு வருஷம் இந்த வருஷம் தான் நம்ம பார்த்த ஐந்து ஆண்டுகளில் நம்ம பார்த்துருக்கோம் இருபத்தொன்று பார்த்தோம் இப்போ பதினேழு இருபத்தொன்று பார்த்தோம் இருபது பார்த்தோம் பத்தொம்பது பார்த்தோம் பதினெட்டு பார்த்தோம் பதினேழு பார்த்தோம் ஸோ இந்த மாதிரி ட்ரவுனில் வரையில் ஹையஸ்ட் ரிசல்ட் மெடிக்கல் சயின்ஸ் கொடுத்த இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு சரிங்களா சரி அதற்கு அப்புறமா இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் என்ன பொசிஷன் பார்ப்போம் இன்ஜினியரிங் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு பேர் அறநூற்றி முப்பத்தேழு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க ஜஸ்ட் யூஜி நாற்பத்தொன்று புள்ளி மூணு ஆனால் பிஜி இன்ஜினியரிங்கில் பாருங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் இருக்காங்க அறுபத்தி ரெண்டு பேர் இன்டர்வியூ போனவங்க அறுபத்தி ரெண்டு பேர் ப்ளஸ் நாற்பது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது அப்போ இந்த அனலைசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமனிட்டிஸை பொறுத்தளவுக்கு ஹியூமனிட்டிஸ் படித்தாலும் சரி சயின்ஸ் படித்தாலும் சரி பிஜி படித்தாலும் சரி எந்த பாடம் படித்தாலும் நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத இந்த அனலிசிஸ் சொல்லி கொடுக்குது இந்த அனலிசிஸ் சொல்லி கொடுக்குது ஸோ பிஜினாலும் சரி யூஜி என்றாலும் சரி நம்மளுடைய ரிசல்ட்டு நம்ம நல்லா படிக்கணும் ஸோ அண்டர் கிராஜுவேட்டாக போஸ்ட் கிராஜுவேட்டானு கிடையாது அது ஒவ்வொரு ஆண்டும் எப்படி அது இதாகுதோ அது மாற்றம் வருதோ அது மாற்றத்துக்கு தகுந்தபடி அந்த ரிசல்ட்டு அந்த இயற்படுகள் டைனமிக்காக மாறிக்கிட்டு இருக்குது அதனால் நான் யூஜி படித்தா ஓகேயா பிஜி படித்தா ஓகேயா இல்லை நான் வந்து இன்ஜினியரிங் பிடிச்சிருக்கேன் பிஜி படிச்சிருக்கேன் எது படித்தாலும் சரி நீங்கள் பெரிய வெற்றியை அடைய முடியும் நன்றாக படிக்கணும் அதுதான் என்னுடைய அனலிசிஸ் ரைட் தேங்க்யூ ஃபார் லிசனிங் தேங்க்யூ வெரி மச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்போதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்